இது நம்ம ஆரல் டெக்ஸுங்க. இப்போ இந்த நம்ம ஆரல் டெக்ஸ் இந்த ஜவுளி கடையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை அப்படியே லைக் பண்ணிடுங்க. போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜவுளி டெக்ஸ் ஏப்ரல் பதினாறாம் தேதி ஓப்பன் பண்ணாங்க. இந்த ஆரல் டெக்ஸ் திறந்த முதல் நாள் ஐநூறு ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் வாங்கின அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சட்டை ஒரு ரூபாய்க்கு அப்படி சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் ரெண்டாவது தளத்துக்கு போயிருந்தோம். அங்கே ஜென்ஸோட ஷர்ட்ஸு, பேண்ட்ஸு, டிஷர்ட்ஸு அப்படின்னு பல வெரைட்டிஸில் இருந்து பார்த்துக்காங்க. உங்களுக்கு பிடித்தமான முறையில் ஜென்ஸ்களுக்கு ட்ரெஸ்ஸுகள் இருக்குது. இப்போ ஜென்ஸுக்குன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு ஷர்ட் ஐநூறுரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரேட்லேயும் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் எண்ணூறுரூவாயிலிருந்தும் காட்டன் பேண்ட் அறநூறு எழுநூறுபாயிலிருந்தும் இங்கே காணப்படுது. உங்களுக்கு பிடித்தமான ட்ரெஸ்ஸஸை அவங்க வந்து டிஸ்பிளேயில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து அந்த ட்ரெஸ்ஸஸை பார்க்கும்போது அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நீங்களே பாருங்கள், அந்த காட்சிகள் எவ்வளோ அழகாக டிஸ்பிளேலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பிராண்டட் ஜீன்ஸ் இருக்குது, பிராண்டட் காட்டன் பேண்ட்ஸ் இருக்குது, பிராண்டட் ஷர்ட்ஸ் இருக்குது, பிராண்டட் காட்டன் ஷர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்தமான அனைத்து ட்ரெஸ்களும் இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி அங்குள்ள எம்ப்ளாயர்ஸ் உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்து எடுத்து காமிப்பாங்க. அது உங்களுக்கே கண்டிப்பாக எடுக்காமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக எடுக்க தோணும். அந்த மாதிரி உங்களை எம்ப்ளாயீஸ் உங்களை கண்டிப்பாக ஒரு வழி நடத்துவாங்க. நீங்கள் எடுக்க வர அனைத்து ட்ரெஸ்களுமே உங்களுக்கு பிடித்தமான தரத்துலையும் உங்களுக்கு பிடித்தமான மாடல்ஸ்லையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே ஜென்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, லேடிஸ்களுக்கும் இருக்குது, குட்டீஸ்களுக்கும் இருக்குது. மற்றும் எல்லாருக்கும் எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் எல்லா மாடல்களும் எல்லா விதமான வெரைட்டிஸ்லையும் கண்டிப்பாக இருக்குது. இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் அங்கே பாருங்கள். அங்கே போய் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸாக செலக்ட் பண்ணி எடுத்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் நீங்கள் ஆடைகள் எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரல் டெக்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லை சில்க்கு அடுத்தாப்புல தாங்க இருக்குது இந்த ஆரல் டெக்ஸ். வாங்க, கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்கள், ஆடைகள் எல்லாமே இருக்கும். பிடிச்ச தரத்தில் இருக்கும், நல்ல ரேட்டில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான ரேட்டில் எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. உங்களுக்கு பிடித்தமான முறையில் அங்குள்ள எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு நல்ல முறையில் சர்வீஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளை அவங்க எடுத்தும் காட்டுவாங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதமான ஆடைகள்ஸிலும் வெரைட்டி வெரைட்டியாக எடுத்து காட்டுவாங்க. கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளை அள்ளிட்டு போங்க. Bye bye.